رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகவாசிகளை கட்ட பயன்படும் சங்கிலியின் நீளம் என்ன? இதுக்கான ஆன்சர் எழுபது முழம். பொதுவாக இந்த உலகில் மனிதன் ஆசைப்படும் விஷயங்கள் வீடு, வாகனம், பதவி, சொத்து, தங்கம், வெள்ளி என இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இவை அனைத்தை விடவும் சிறந்த ஒரு விஷயம் அல்லாஹ்வை நினைவு கூர்வது. மனிதன் ஆசைப்பட்ட இந்த எல்லா விஷயங்களையும் இந்த அமல் நமக்கு கொடுத்துவிடும். அல்லாஹ்வை நினைவு கூர்தல் என்பது அவ்வளவு சிறந்த விஷயம். நமது படைப்பின் நோக்கமே இதுதான். எவ்வளவு அதிகம் அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுகின்றோமோ அல்லாஹ்வும் நம்மை நினைவு கூர்வான். நம் மனதில் உள்ள அனைத்து ஆசைகளையும் நாம் கேட்காமலேயே தருவான். நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்கள் இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வை நினைவு கூர்வதிலேயே தம்முடைய பெரும்பான்மையான நேரங்களை செலவிட்டனர். அவர்கள் போல் நம்மால் முடியாவிட்டாலும் அதை ஈடு கொடுக்கும் வகையில் சில பலம் வாய்ந்த திக்ருகளால் அல்லாஹ்வை நினைவு கூற முடியும். ஒரு துவா இருக்கு, அதை நாம் சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த நன்மை நமக்கு கிடைக்கும். இருபத்தி நான்கு மணி நேரம் என்றால் நாம் தூங்கும் நேரம், அன்றாட வேலைகள் செய்யும் நேரம் என இவை எல்லாம் உள்ளடங்கும். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறாவிட்டாலும் இந்த துவாவை சொல்வதன் மூலம் எல்லா நேரமும் அல்லாஹ்வை திக்ர் செய்த நன்மை நமக்கு கிடைக்கும். இதை தினமும் சொல்வதால் நம் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை திக்ர் செய்த கூலி கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு துவாவை தெரிந்தும் நாம் ஓதாமல் விடலாமா? விட்டால் நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இல்லை. இந்த துவாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது என்னன்னா, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய உதடுகள் அசைவதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபு உமாமா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதைவிட சிறந்ததை உனக்கு நான் சொல்லித் தரட்டுமா? இரவு பகல் முழுக்க நீ திக்ர் எடுத்தாலும் இந்த துவா அதைவிட சிறந்தது என கூறி இந்த துவாவை கற்றுத்தந்தார்கள் என அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக ஹதீஸ் பதிவாயிருக்கு. அவ்வளவு சிறப்பான துவா என்னன்னு நாமும் தெரிஞ்சு இனி ஓதி வரலாம். அந்த துவா என்னன்னா, அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்தி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஃபில் அர்தி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷைஇன் வல்ஹம்துலில்லாஹி மில்அ குல்லி ஷைஇன். அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஹலக் வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்தி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஃபில் அர்தி வஸ்ஸமா வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷைஇன் வல்ஹம்துலில்லாஹி மில்அ குல்லி ஷைஇன். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் படைத்தவற்றின் அளவுக்கு புகழும் நன்றியும் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ் படைத்தவற்றின் நிரப்பும் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. பூமி வானங்களில் உள்ளவற்றின் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. பூமி வானம் நிரப்பும் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் புத்தகத்தில் பட்டியலிட்ட அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. அந்த புத்தகங்கள் அனைத்தும் நிரம்பும் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் படைத்த மொத்த படைப்புகளின் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. மொத்த படைப்புகள் நிரம்பும் அளவு புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இவை. இந்த துவாவை நான்கு விதமாக ஓதலாம். இதில் ஆரம்பத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம். அதற்கு பதிலாக சுபஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என கூறியும் தொடங்கலாம். அதாவது அல்ஹம்துலில்லாஹ் எங்கெல்லாம் வருதோ அதற்கு பதிலாக சுபஹானல்லாஹ் சொல்ல வேண்டும். அதே போல லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என கூறலாம். எத்தனை முறை வேணும்னாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எப்படியாவது ஓதிடுங்க. அப்படி ஓதிட்டா இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ்வை திக்ர் செய்த நன்மை கிடைக்கும். இந்த ஒன்று போதும் நம்முடைய கஷ்டங்கள் சோதனைகள் எல்லாம் விலகுவதற்கு. மனப்பாடம் செய்து வைத்து ஓதிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நரகத்தில் இறை மறுப்பாளனின் கடவாய்ப்பற்கள் எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.